அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருவெம்பாவைச் சிந்தனை. இன்றைய தினம் ஏழாவது பாடல், அன்னே இவையும் சிலவோ என்று தொடங்குகின்ற பாடல். வீதியிலே எம்பெருமான் உலா வருகின்றார். இந்த தேவர்களும் நினைத்து பார்ப்பதற்கு கூட முடியாத அந்த எம்பெருமான், அப்படி ஒப்பற்றவன், பெருஞ்சிறப்புடைய அந்த எம்பெருமான் இப்ப எழுந்தருளுகின்றார். அப்படி எழுந்தருளுகின்ற போது அங்கே வாத்தியங்கள் எல்லாம் முழங்கும். ஒரு பக்கம் சங்கு ஊதுவார்கள், ஒரு தாரை, சின்னம், இவையெல்லாம் இந்த வாத்தியங்கள் எல்லாம் வாசிக்கப்படும். அப்ப அந்த சத்தம் கேட்ட உடனே உள்ள இருந்து ஓடி வருவோம். உள்ள இருந்து வந்து அங்கே வீதிக்கு வந்து எம்பெருமானுடைய அந்த ஆஹ் அழகிய தோற்றத்தை கண்டு களிக்கின்ற வகையிலும், அவனுடைய புகழை பாடுகின்றவர்கள் அங்கே வர அதை கேட்கின்ற வகையிலும் நாம் வந்து நிற்போம். அது மட்டுமா, அப்படியே உள்ள முருகி நிற்போம். எம்பெருமானே அப்படின்னு கையெடுத்து கும்பிடுவோம். அப்ப அந்த நேரத்துல சிவசிவா என்று கூறுகின்ற அந்த வார்த்தைகளை எல்லாம் நம்ம நிறைய கேட்கலாம். அங்கே இன் ஒரு பக்கம் அப்படியே அழுது கொண்டிருப்பவர்கள், ஒரு பக்கம் தொழுது கொண்டிருப்பவர்கள், அப்படியே துவண்டு கொண்டிருப்பவர்கள்னு அந்த நேரத்துல இருக்கிற அந்த காட்சிகளை எல்லாம் நம்ம பார்க்கணும். இந்த காட்சியை, இந்த மாதிரியான ஒரு தன்மையை கொண்டிருந்த ஒரு பெண்ணினுடைய அந்த உள்ளத்து உணர்வு, அதை இங்கே காட்டி, அப்படிப்பட்ட பெண் இப்ப ஏன் உருகவில்லை என்பது போல இங்கே கேட்கின்றார்கள். என்ன அப்படின்னா, அந்த நேரம் அந்த எம்பெருமான் வந்த பொழுதெல்லாம் இப்படி பாடி அவள் இப்பொழுது அங்கே உறக்கத்திலிருந்து எழுந்து வராமல் இருக்கின்ற அந்த தன்மையை வைத்து சொல்லுகிறார். அப்ப அன்னே, அன்னேனா அன்னையே, உன்னுடைய குணங்கள்ல இதுவும் ஒன்றோ? நல்ல குணங்கள் எவ்வளவு இருந்தது, அதுல இந்த உறங்குகின்ற குணமும் வந்துவிட்டதோ என்பது போல இப்பொழுது கேட்கிறார்கள். ஆக அவளிடத்து இருந்த மற்ற குணங்கள் என்ன? உடனே அந்த சிந்தனை வருது இல்லையா? அப்பதான் அவர்கள் சொல்லுகிறார்கள், பல அமரர் உன்னற்கு அறியா. எத்தனையோ தேவர்கள் எல்லாம் இன்னும் அங்கே பார்ப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், முடியவில்லை. அவங்க நினைத்து பார்ப்பதற்கு கூட அரியவனாக இருக்கின்ற அந்த எம்பெருமான், அந்த ஒப்பற்றவன், ஒருவன் அப்படின்னா ஒப்பற்றவன் அர்த்தம். இருஞ்சீரான், பெரும் சிறப்புகளை உடையவன். அந்த எம்பெருமான் எழுந்தருளுகிற போது சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய்த்திறப்பாய், சிவசிவான்னு சொல்லுவியே, தென்னா என்ன முன்னம், அங்க இருக்கிறவர்கள் எம்பெருமானை தென்னா அப்படின்னு அழைக்கின்ற பொழுது இவள் அப்படியே உருகி விடுகின்றாள். அந்த எம்பெருமானுடைய அந்த நாமத்திலே அவள் அப்படியே உருகி நிற்கின்ற தன்மை, தீயில பட்ட மெழுகு எப்படி உருகுமோ அதுபோல அவள் உள்ளம் உருகி நிற்பாளாம். அதை சொல்லுகிறார், தென்னா என்ன முன்னம் தீசேர் மெழுகொப்பாய். அப்ப தீயிலே வன் பட்ட மெழுகு எப்படி உருகி நிற்குமோ அதுபோல நீயும் அதற்கு ஒப்ப நீயும் இருப்பாயே. என்னானை என்னரையன் இன்னமுதன் என்று எல்லோமும் சொன்னோம். ஆனா இப்ப நாங்க வந்து இப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டு வருகின்றோம். என்னுடையவன், என் அரசன், என்னுடைய இன்ன அமுதனாக இருக்கின்றவன் என்றெல்லாம் நாங்கள் இப்ப எல்லோரும் வேறு வேறு விதமாக புகழ்ந்து புகழ்ந்து பாடிக்கொண்டு இங்க வருகின்றோமே, அது கேட்காமல் எப்படி நீ இங்கே உறங்குகின்றாய்? எப்படி இந்த தன்மை உனக்கு வந்தது? அதனால்தான் இந்த தன்மையும் ஒன்று உண்டோ உனக்கு, இவையும் சிலவோ, இப்படிப்பட்ட ஒரு சில தன்மையும் உனக்கு உண்டோ என்பது போல அங்கே கேட்கிறார்கள். ஆக எம்பெருமான் மீது அன்பு கொண்டு இருக்கின்ற அந்த தன்மையிலும் கூட நமக்கு அறியாமை அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்துரும். அந்த உடம்பு அப்படிங்கிறது அதற்கு ஒத்து நிக்கணும். ஆக ஒக்க அடைக்கும் போது உணர மாட்டேன் என்று மண் அப்பர் சுவாமிகள் சொன்னது போல இந்த உடம்பு நன்றாக இருக்கின்ற பொழுதே எம்பெருமானை நாம் வாயார பாடி கண்ணார தொழுது நிற்க வேண்டும். அதை வீணாக்கி விடக்கூடாது. இதெல்லாம் இந்த கருத்துக்கள் எல்லாம் உள்ளே பொதிந்து இருப்பவை. ஆக இப்ப அதை சொல்லுகிற இப்ப இன்னும் இதை பத்தி அறிந்து கொள்ளாத தன்மை உடையவர்கள் போல இருக்கிறாயே. சின்ன பிள்ளைகளுக்கு தெரியாது, அந்த பேதை பருவம் போல இங்க காட்டுகிறார். எதை சொல்லுகிறார்? வன்மையான மனமுடையவர்கள், அதாவது இன்னும் எம்பெருமானுடைய அருமையெல்லாம் தெரியாதவர்கள். அவர்களை எப்படி உருவகப்படுத்துகிறார்? ஒரு பேதை பெண்ணாக உருவப்படுத்துகிறார். அப்படி உருவகப்படுத்தி விட்டு இப்பொழுது இந்த பாவை பெண்ணிடத்து சொல்லுகின்றார்கள், பேதையர் போல நீ வாட்டு சும்மா கிடக்கின்றாயே, நீ பாவையாக இருந்து அறிந்து எம்பெருமானிடத்து அன்பு கொண்டவள் தானே, இப்பொழுது நீ பேதையாக சும்மா கிடக்கின்றாயே, என்னே இந்த தூக்கத்தின் தன்மை? தூக்கம் என்பது இவ்வளவுக்கு நம்மை அறியாமையிலே ஆழ்த்தி விடுமோ? தூக்கம் அறியா தூக்கம் என்பது அறியாமைக்கு செல்வது. எவ்வளவு ஒரு கருத்தை பாருங்க. இதுதான் நமக்கு அவத்தை நிலையிலே சொல்லுகிற பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அறியாமை நிலைக்கு நாம் செல்வதுதான் இந்த உறக்கம் அப்படிங்கிறது. அப்ப அந்த உறக்கத்துக்கு நம்ம ஆஹ் உடம்பு அப்படிங்கிற வகையில உறக்கம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் எம்பெருமானை சிந்திக்கின்ற வகையிலே இந்த அறியாமைக்குள் சென்று விடக்கூடாது என்பதை இங்கே உணர்த்துகின்றார் மணிவாசகர். என்னே இந்த தூக்கத்தின் தன்மை, என்னே துயிலின் பரிசு, இப்படி பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசு, அது வந்து பேதையர் போல நம்மை கிடத்தி விடுகின்றதே, இந்த தன்மைக்கு நம்மை ஆஹ் ஆட்படுத்தி விடக்கூடாதே என்ற அந்த அந்த கருத்தினை நமக்கு உணர்த்தி, இந்த பெண்கள் அந்த வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு உணர்த்துவது போல மணிவாசகர் நமக்கெல்லாம் உணர்த்துகின்றார். ஆக அந்த ஒப்பற்ற எம்பெருமானுடைய புகழை கேட்டவுடன் நாம் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு பக்கமும், அவனுடைய புகழை கேட்டால் யாருக்கு அந்த உருக்கம் வரும்? பக்குவம் அடைந்தவர்களுக்குத்தான் உருக்கம் வரும். மற்றவர்கள் ஏதோ சொல்லுகிறார்கள் அப்படிங்கிற போற போற மாதிரி அந்த அருமை புரியாமல் தான் இருப்பார்கள். ஆக இந்த ரெண்டு கருத்துகளையுமே இந்த இந்த பாடலுக்குள்ள நமக்கு வைத்து காட்டிவிட்டார். பக்குவம் அடைந்த ஆன்மாக்கள் எப்படி உருகி நிற்கின்றன என்பதையும், பக்குவம் அடையாத ஆன்மாக்கள் எப்படி பேதையர் போல் வாழா கிடக்கின்றன என்பதையும் இந்த பாடலிலே காட்டி நம்மை இந்த வழிபாட்டிற்குள் வாருங்கள் அப்படின்னு என்று அழைப்பது மட்டுமல்லாமல், இந்த உறக்கத்திலே ஆழ்ந்து விட்டால், இந்த அறியாமை வந்து அப்பிக்கொண்டால் நாம் இந்த இறை வழிபாட்டு சிந்தனையிலிருந்து விலகி விடுவோம். இறை சிந்தனை விலகுவதற்கு தூக்கம் காரணம், தூக்கம் வருவதற்கு இறை வழிபாட்டிலிருந்து நாம் விலகுவது காரணம். ஆக அது அந்த நிலை நமக்கு வந்துவிடக் கூடாது என்ற வகையிலே ஆற்றுப்படுத்திய ஒரு அருமையான பாடல் இந்த அன்னே இவையும் என்று ஆரம்பிக்கின்ற பாடல். ஆக இப்படி அமைந்திருக்கின்ற திருவெம்பாவை பாடல்களை சிந்தித்து சிந்தித்தும் நாள்தோறும் பாடியும் அந்த பயனை பெற்று மணிவாசகரினுடைய அந்த வழியிலே நாமும் நிற்போம். திருச்சிற்றம்பலம்.